வணக்கம். செல்வகுமாரின் தமிழர்கள் வாழக்கூடிய நாடுகளுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி இரண்டு சனிக்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதலிலே அமெரிக்காவை பார்ப்போம். கனடா எல்லையோரம், பசிபிக் பெருங்கடல் ஓரம், அமெரிக்காவோட வாஷிங்டன் மாகாணம், அதாவது தலைநகர் பகுதி அல்ல, பசிபிக் பெருங்கடல் ஓரம் இருக்கக்கூடிய பிசிக்கு அருகில் இருக்கக்கூடிய மாகாணத்தில், அதாவது விக்டோரியா மற்றும் போர்ட்லேண்ட் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பொழிவு பொழிந்து வருகிறது. இந்த காற்று சுழற்சி தொடர்ந்து அப்படியே மத்திய மாகாணங்களுக்கு நுழைந்து தான் அப்படியே அட்லாண்டிக் பெருங்கடல் ஓரம் மற்றும் மெக்சிகோ வளைகுடா ஓரம் மற்றும் அதாவது புளோரிடா வரைக்கும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஏற்கனவே ஒரு நிகழ்வு மழைப்பொழிவை கொடுத்து விலகி இருக்கிற நிலையில மேலும் ஒரு காற்று சுழற்சி, அதாவது பனி புயலாக இருந்து ஒரு சூறாவளியாக மாறி மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒன்றன் பின் ஒன்றாக வாரத்திற்கு இரண்டு, பத்து நாட்களுக்கு குறைந்தபட்சம் இரண்டு கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில இரண்டு தற்பொழுது மேலும் இரு நீடித்து உருவாகி இருக்கிறது. ஒன்று பசிபிக் பெருங்கடலோட கனடா ஓரம், வட அதாவது கலிபோர்னியாவிற்கு வடக்கு மாகாணம், அங்கிருந்து அது மத்திய மாகாணங்களுக்கு வரும். ஏற்கனவே ஒன்று புறப்பட்டது வந்திருக்கிறது. அது இப்போ பார்த்தீங்கன்னா கிரீன்பே பகுதிகளுக்கு கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது மற்றும் கனடாவை ஒட்டிய பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதற்கு முன் ஒன்று உருவானது தான் இப்போ மொத்தம் மூன்று நீடித்து கொண்டிருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா அதாவது நியூயார்க்கை விட்டு விலகி கனடா ஓரம் கொடுத்து கொண்டிருக்கு. ஒன்று கனடாவோட அட்லாண்டிக் பெருங்கடல் ஓரம் கொடுத்து கொண்டிருக்கு. அடுத்தபடியாக புதிதாக மத்திய மாகாணங்களோட கர்நாடகா எல்லை ஓரம் ஒன்று வந்துட்டு இருக்கு. பசிபிக் பெருங்கடலிருந்து ஒன்று உருவாகி உள்ளே நுழைந்து மழைப்பொழிவை கொடுத்துட்டு இருக்கு. மூன்று இடத்துல மழை அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும். இப்படியே இன்றைக்கு தேதி இருபத்தி ரெண்டு, இன்னும் இந்த மாதத்தில் எட்டு நாள், இந்த எட்டு நாளில் இன்னும் ரெண்டு மூன்று இருக்கும். இப்போவே மூன்று இருக்குது, இன்னும் மூன்று உருவாகும். இப்படி அமெரிக்காவின் மாகாணங்களுக்கு கனமழை பொழிவை கொடுப்பதற்கு, திடீர் மழை பொழிவை காற்றுடன் கொடுப்பதற்கு காத்திருக்கிறது, உருவாகி உருவாகி வருவது வர இருக்கிறது. இதுவா இந்த மாதம் எட்டு நாட்களுக்கு மட்டும்தான் இப்போ அறிவிச்சிருக்கேன். ஏப்ரலில் இருக்குது, மேலே இருக்குது மழைப்பொழிவு நிறைய.
ஏப்ரல் மேயிலும் நிறைய மழை இருக்குது. இப்பொழுது பொழிவதெல்லாம் ஒரு கோடை குளிர்கால மழை எனலாம். இது முடிந்த பிறகு, குளிர்காலம் முடிந்த பிறகு கோடை மழை வரப்போகிறது. அதை முடிந்த பிறகு அமெரிக்காவிற்கு மழைக்காலம் தொடங்கும். மழைக்காலம் தொடங்கினா புயல்கள் தான். ஆகவே நிறைய மழை இருக்குது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும். நிறைய புயல்கள் இருக்குது. பாதிக்கும் இயற்கை சீற்றங்கள் எல்லாமே இந்த வருஷம் அமெரிக்காவுக்கு நிறைய இருக்குது. இதை வந்து நான் உங்களை அச்சுறுத்தும் வகையில் கொடுக்கல. அதாவது நாம் இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும், சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் போன்றவற்றை நாம் மறந்திருக்கிறோம் என்பதை உணர்த்துவதற்காக இந்த முன் எச்சரிக்கையாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக தென் அமெரிக்க நாடுகள். தென் அமெரிக்க நாட்டோட வடக்கு பகுதியில் கொலம்பியாவில் ஓயவே இல்லை மழை. கோடை மழைன்னே அது சொல்ல முடியல, மழைக்கால மழை போலவே பெய்து கொண்டிருக்கு. இப்போ கொலம்பியாவில் இடியுடன் கூடிய மழை கொட்டி கொண்டிருக்கு. இடி, கடுமையான இடி தாக்குதலுடன் மழை. அப்புறம் கொலம்பியா மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தென் அமெரிக்காவோட வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகளும் கிழக்கு மற்றும் வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கும், அதாவது அர்ஜென்டினா மற்றும் தென் அமெரிக்காவோட பொலிவியா மற்றும் ஈக்குவடார், பெரு மற்றும் கொலம்பியா, அப்படியே பார்த்தீங்கன்னா இதெல்லாமே நல்ல மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. தொடர்ந்து இந்த மழைப்பொழிவு பிரேசில் உள்ளிட்ட பகுதிகளுக்கு முன்னேறி தொடரும். இடியுடன் கூடிய மழைப்பொழிவு தென் அமெரிக்க நாடுகளுக்கு மேலும் தொடரும், தீவிரமடையும். இன்னும் மூன்று மாதங்களுக்கு தென் அமெரிக்கா நாடுகளுக்கு, தென் அமெரிக்காவோட வடக்கு பகுதியில் உள்ள நாடுகளுக்கு பசிபிக் பெருங்கடலிருந்து வரக்கூடிய காற்றும், அதே விட மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டியிருக்கக்கூடிய இப்போ கடற்பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்றும், அட்லாண்டிக் பெருங்கடலிருந்து வரக்கூடிய காற்றும் எல்லாம் இணைந்து இடியுடன் கூடிய மழைப்பொழிவை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கும். இன்னும் மூன்று மாதத்துக்கு இதே வானிலை தாங்க வடக்கு பகுதிக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவை பார்த்துருவோம். அடுத்தது ஐரோப்பியாவை பார்த்தீங்கன்னா, அதாவது மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு இதுனா அயர்லாந்து. அயர்லா மக்கள் வாழக்கூடிய அயர்லாந்துலேயும் மகிழ்ச்சியை குலைக்கும் வகையில் காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு. இது வழக்கமான ஒன்றாக இருந்தாலும் இந்த வருஷம் வழக்கத்திற்கு அதிகமாக இருக்குது, கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. அயர்லாந்து மட்டும் இல்லைங்க, யுனைடெட் கிங்டத்துலேயும் கனமழை பொழிவு யூகேல, லண்டன்ல எல்லாம். லண்டனுக்கு இந்த நிகழ்வு எங்கிருந்து வருகிறது? கனடாவில் உருவாகி அமெரிக்காவை தாக்கிட்டு அட்லாண்டிக் பெருங்கடல், வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடலை இறங்கி இப்படியே அயர்லாந்து மற்றும் யுனைடெட் கிங்டத்திற்கு வந்து மழைப்பொழிவை கொடுத்துட்டு ஐரோப்பிய நாடுகளுக்குள் நுழைஞ்சி மழைப்பொழிவை கொடுக்குது. இது பல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இது ஐரோப்பியாவோட, அதாவது போர்ச்சுகல், ஸ்பெயின் வழியாக மேற்கத்திய இடையூறாக இமயமலைக்கு வரும்.
ஒரு சிலவை ஒரு சில மட்டுமே அயர்லாந்து, யூகே, நார்வே, கிரீன்லாந்துக்கும் போகும். ஒரு சில ஒரு சில you Ireland, UK மற்றும் நார்வே, டென்மார்க் போன்ற பகுதிகளுக்கும் போகும். ஒரு சிலவை பிரான்ஸ் போன்ற பகுதிகளுக்கு போகும். இப்போ ஸ்பெயின், பெரும்பாலும் போர்ச்சுகல், ஸ்பெயின் வழியாக, மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக, இத்தாலி வழியாக, அதாவது ரோம் வழியாக, அப்படியே இஸ்ரேல், பாலஸ்தீனம் வழியாக, அப்படியே ஈரான், ஈராக், பாக்தாத் வழியாக, அப்படியே இஸ் ஆப்கானிஸ்தான், காஷ்மீர், ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் வழியாக காஷ்மீருக்கு வரும், கிரீஸ் வழியாக. ஆனால் இப்போ இப்போ இருக்கிற நிகழ்வு மேற்கத்திய இடையூறு வரத்தோட வழித்தடம் ஒரு இரண்டு மூன்று நாளாக மாற்றி கொண்டிருக்கிறது. அதுதான் இப்போ போய் இத்தாலிக்கும் கொடுக்குது. இத்தாலியிலிருந்து நேரடியாக அது கிரீஸ் வராமல் நேரடியாக ஐரோப்பிய நாடுகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிற. இது தொடராது, மாறி மாறி அமையும். அப்படி இருக்கிற பொழுதிலும் ஏற்கனவே வந்த ஒரு மேற்கத்திய இடையூறு குவைத் சிட்டிக்கு கனமழைப்பொழிவை, இடிமழையுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. குவைத் சிட்டியை விட குவைத் சிட்டிக்கு வடக்கே இருக்கக்கூடிய ஈரான், ஈராக் பகுதிக்கு கனமழைப்பொழிவை கொடுத்துட்டு இருக்கு. அதே போல மனாமா மற்றும் கத்தார், தோகா உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்துட்டு இருக்கு. இது வந்து ஒரு சாதாரண ஒரு காற்று சுழற்சியாக இருந்தாலும் எதிர்பார்ப்பை விட கூடுதலாக வளைகுடா நாடுகளில், குறிப்பாக குவைத்து, குவைத்துக்கு வடக்கே ஈரான், ஈராக், குவைத் மற்றும் அதன் ஒட்டியுள்ள வளைகுடாக்குள்ள இருக்கக்கூடிய மனாமா, கத்தார் போன்ற நாடுகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்துட்டு இருக்கு. இப்படியே இது அது வந்து சவுதி அரேபியாவோட வடக்கு எல்லைக்கும் கொடுத்துருக்கு. ஆனால் இது வரைக்கும் எந்தவித பாதிப்பும் தெரியல. ஆனால் ஏப்ரல் மேயில் சவுதி அரேபியாவிற்கும் ஒட்டுமொத்த அரபு நாடுகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் மேற்கத்திய இடையூறு வந்து அமையும். அடுத்தபடியாக ஐரோப்பிய நாடுகள், சரி மன்னிக்கவும், அடுத்தபடியாக ஆப்பிரிக்க நாடுகள். ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஆப்பிரிக்காவில் ஒரு மழைப்பொழிவு கொடுத்து கொண்டு தான் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த நிலையில் மொரிஷியஸ் மற்றும் ரீயூனியன் பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து ஆப்பிரிக்காவோட பல்வேறு பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்க தயாராகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறு காற்று சுழற்சி வரக்கூடிய நாட்களில் ஆப்பிரிக்காவோட அதாவது மொசாம்பிக் போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அது ஒரு பெரிய பாதிக்கும் மழைப்பொழிவு அல்ல. ஏற்கனவே குளிர்காலமாக இருக்கக்கூடிய பகுதி கூட மீண்டும் மழைக்காலமாக, அதாவது சவுத் ஆப்பிரிக்காவில் மீண்டும் மழைக்காலம் போல் மழைப்பொழிவு தொடங்கி இருக்க குளிர்கால மழைப்பொழிவு. ஆப்பிரிக்காவோட தெற்கு முனையிலையும் மழை, அதாவது சவுத் ஆப்பிரிக்காவோட வடக்கு பகுதி தான் இது வரைக்கும் மழை இருந்துச்சு. அங்கே ஒரு காற்று சுழற்சி நுழைந்து சவுத் ஆப்பிரிக்காவோட தெற்கு பகுதிக்கும் மழை. இது இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலாம் தேதியிலும் சவுத் ஆப்பிரிக்காவோட தெற்கு பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதனைத் தொடர்ந்து அது மடகாஸ்கர் பகுதிக்கும் கொடுக்க போகுது. ஆனால் எதுவும் பாதிக்கிற மழை இல்லை, ஒரு அளவான மழையாக தான் கொடுக்க போகுது. இந்த நிலையில் ஆப்பிரிக்காவோட வடக்கு பகுதிக்கும் Kenya, Tanzania, Uganda, Somalia, Ethiopia மற்றும் காங்கோ போன்ற நாடுகளுக்கும், ஜாம்பியா, மொசாம்பிக் வடக்கு பகுதி, ஜிம்பாப்வே போன்ற நாடுகளுக்கும் மழைப்பொழிவு கொடுக்க போகுது. நாளொன்றுக்கு ஒரு முறை பெய்யும் மழைப்பொழிவு இந்த நாடுகளுக்கு பெரிய அளவிலே பாதிப்பில்லாத தேவையான மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இந்த நேரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு இங்கே இப்படி இருந்தாலும், அதாவது அதாவது அல்கேரியா மற்றும் அதனை ஒட்டியுள்ள ஆப்பிரிக்க நாடுகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கடுமையான ஒரு லிபியாவெல்லாம் கடுமையான ஒரு கோடை, கடுமை, அதாவது கோடை தான் அங்கே. லிபியாவை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த ஒரு ஒரு துணியோ க உலர்த்துனீங்கன்னா ஒரு ஐந்து நிமிடத்தில் காய்ச்சிரும். அந்த அளவிற்கு ஒரு கொடுமையான கோடையாகத்தான் எப்பொழுதுமே இருக்கும் லிபியா பாலைவனம் எல்லாமே. இப்போ அல்கேரியா லிபியாவில் கடுமையான அனல் காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. இப்போ இந்த அனல் காற்று குறைந்து இந்த வருஷம் லிபியா பாலைவனத்தில் கூட மழைப்பொழிவு பொழிய வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இருக்குது. அதாவது இப்போ காங்கோவில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழையும், அப்படியே உகாண்டாவுக்கு தொடங்கியிருக்கக்கூடிய ஆங்காங்கே பெய்யக்கூடிய இடிமழையும், அதே போல் டான்சானியா கென்யாவுக்கு பெய்கிற மழையும் அப்படியே சூடான் சவுத் சூடானுக்கு பெய்ய தொடங்கும் பொழுது லிபியாவுக்கும் அப்படியே அல்ஜீரியாவிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் இந்த வருஷம். அதாவது கிட்டத்தட்ட ஏப்ரல் மே மாதத்தில் லிபியா அல்ஜீரியாவிற்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் பாருங்க, மத்திய தரைக்கடலை ஒட்டி தான் இருக்குது லிபியா. அந்த மத்திய தரைக்கடலை ஒட்டி உள்ள பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க நிகழ்வு போகுது. லிபியாவில் அனல் காற்று வீசுகிறது. இந்த அனல் காற்று தான் கடலுக்குள்ளே இறங்கி அந்த க இதை மழையாக மாற்றுகிறது இயற்கையோட அமைப்பு. ஆகவே இதில் சுருக்கம் என்னவென்றால் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு இந்த ஆண்டு மழை கூடுதல் இருக்குது. கண்டிப்பாக மழைக்காலம் தொடங்கியதும் நல்ல மழை மார்ச் ஏப்ரலில் தொடங்க வேண்டியது கொஞ்சம் தாமதமாக இருந்தாலும் இடிமழை பொழிவு தொடங்கி இருக்குது. ஆனால் இது படிப்படியாக மழைக்காலமாக ஏப்ரல் மேயில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கோடைக்கால மழையே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இப்பொழுது கோடை மழை தான் பொழிந்து கொண்டிருக்கு. கோடை மழைப்பொழிவு தொடர்ந்து மழைக்கால மழைப்பொழிவு நல்ல மழைப்பொழிவை தரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொல்லிட்டோம், தமிழ்நாட்டுக்கு தனியாக அறிக்கை கொடுத்துட்டோம், இலங்கைக்கு தனியாக அறிக்கை கொடுத்துட்டோம். ஆகவே இடிமழை பொழிவு தான் தமிழ்நாட்டோட மேற்கு மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரளாவிற்கு, இலங்கைக்கும் மாலத்தீவிற்கும் இடிமழை பொழிவு இருக்கிறது. இன்றிலிருந்து மூன்று நாட்களுக்கு தொடர்ந்து கேரளா, கர்நாடகா, கேரளாவிற்கு தொடர்ந்து மழை இருக்கும். கர்நாடகாவிற்கு ஒரு நாலஞ்சு நாள் இருக்கும் மழை. தமிழ்நாடு எல்லையோரத்துக்கும் இருக்குது, கேரளாவிற்கு எப்பொழுதுமே இருந்துகிட்டு இருக்கும். அடுத்தபடியாக ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதிக்கு கனமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதிக்கு கனமழை, வடக்கு மாகாணங்களுக்கெல்லாம் கனமழை. அந்த வடக்கு மாகாணத்தோட மத்திய மாகாணம், அதாவது சொல்லப்போனால் குயின்லாந்து மாகாணம், நார்த் டெரிட்டரி மா பகுதிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்துட்ருக்கு, பரவலான மழைப்பொழிவை கொடுத்துட்ருக்கு. அது அப்படியே சவுத் ஆஸ்திரேலியாவிற்கும் வரப்போகிறது. இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி சவுத் ஆஸ்திரேலியா பகுதிகளுக்கும் அப்படியே கியூன்லா குயின்லாந்து பகுதிக்கு பரவலான ஒரு இடிமழை பொழிவை, கொஞ்சம் கனமழை பொழிவையும் கொடுக்க போகுது. ஆ மறுபடியும் ஆஸ்திரேலியாவுக்கு மழை பெரும்பாலும் ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதி, தெற்கு பகுதியில் இருக்காது, வடக்கு பகுதி பாதிக்கு வடக்கே கிடைக்குங்க, நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்து இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துலேருந்து எங்கெல்லாம் வடக்கு மாகாணங்களில் மழை ஒதுங்கியிருந்தோ அங்கெல்லாம் வந்து கொடுக்க போகுது வடக்கு மாகாணங்களுக்கு. அதனைத் தொடர்ந்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது மேற்கு மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்குது. குயின்லாந்தை ஒட்டியுள்ள மாகாணம் ரெண்டு மாகாணம் நல்ல கனமழை பெறப்போகிறது. குயின்லாந்தும் அதனை ஒட்டியுள்ள மாகாணம். அடுத்தபடியாக இந்தோனேஷியா, மலேசியா, இந்தோனேஷியா மற்றும் சிங்கப்பூர், மலேசியா, புருனே மற்றும் இந்த நாடுகளுக்கு கண்டிப்பாக கோடை மழை கூடுதல். தற்பொழுது தான் சிங்கப்பூருக்கு மழை ஓய்ந்திருக்கு. சிங்கப்பூர் மழை கடந்த இரண்டு மூன்று நாட்களாக வெளுத்து வாங்கியது, இப்போ தான் கொஞ்சம் ஓய்ந்திருக்கு. இருந்தாலும் மழைப்பொழிவு அப்பொழுது அவ்வப்பொழுது வந்து கொடுத்து கொண்டிருக்கு. இன்றைக்கு மழை தீவிரம் இல்லைன்னா கூட சாரல் தூறல் இடி முழக்கங்கள்லாம் அவ்வப்பொழுது இருந்தாலும் வெயிலுக்கிடையே மழைப்பொழிவு கண்டிப்பாக சிங்கப்பூருக்கு கொடுக்கும். இன்றைய தேதியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு கா மதியத்திற்கு மேலே சிங்கப்பூருக்கு மழை வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீண்ட நேரம் தொடராது. கடந்த நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் மழை பெஞ்சுது. ஆனால் இப்போல்லாம் திடீர்னு வரும், திடீர்னு கனமழை பொழிவு கொடுக்கும், திடீர்னு விட்டுரும், திடீர்னு வெயில் அடிக்கும். இப்படிப்பட்ட மழைப்பொழிவு இருக்கிறது. மீண்டும் இப்படி தொடர் மழைப்பொழிவு, இரண்டு நாள் மழைப்பொழிவுலாம் மீண்டும் காத்திருக்கு. அது வரக்கூடிய ஏப்ரலில் இருக்கிறது. ஏப்ரலில் ரெண்டு மூன்று மழைப்பொழிவு வலுவாக ரெண்டு மூன்று நாள் பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வு கூட இணைந்திருங்கள். அதே போல் தமிழ்நாட்டை போலவே ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகாவிற்கும் மழைப்பொழிவு கொடுக்க போதுங்க. மூன்று நாட்களுக்கு நேற்றைக்கு ஹைதராபாத் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் கனமழைப்பொழிவு, இடியுடன் கூடிய மழைப்பொழிவு கொடுத்திருக்கு. இது காரணம் என்னென்னா, கர்நாடகாவில் நீடக்கூடிய குறைந்த அழுத்த பகுதி, தரைப்பகுதியில் நீடக்கூடிய காற்று சுழற்சியும் வங்கக்கடலில் நீடக்கூடிய உயரழுத்தமும் இணைந்து ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிற்கு, தெலுங்கானா ஒட்டியுள்ள தெலுங்கானாவின் வடக்கு பகுதிக்கெல்லாம் கனமழை பொழிவை கொடுக்கிறது. தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, தெலுங்கானா ஹைதராபாத்துக்கும் நேற்று இரவு இடியுடன் கூடிய மழைப்பொழிவு கடும் மின்னலுடன் கொடுத்தது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.